அன்பர்களே, நண்பர்களே, அறிஞர் பெருமக்களே, சிந்தனையாளர்களே, இப்பொழுது நமது பயிற்சி முறையில ஒரு முக்கியமான பயிற்சியை பற்றி இப்ப சிந்திக்க இருக்கிறோம். சினம் Thavirththal என்ற தலைப்பில். சினம் என்பது வராதவர்கள், சினத்தை நான் விட்டுட்டேன் என்று சொல்லக்கூடியவர்கள் இல்லைன்னு சொல்லலாம். அந்த மாதிரி சினம் எல்லாருக்கும் இருக்கிறது. ஆனால் அந்த சினத்தை ஒழித்து கட்ட வேண்டும் என்ற எண்ணமும் எத்தனையோ பேரண்ட இருக்குது. ஆனாலும் அது முடியறதில்லை. அது காரணம் என்ன என்பதை நான் தெரிவித்து அந்த சினத்தை அடியோடு தவிர்க்கக்கூடிய ஒரு முறையும் இப்பொழுது நான் சொல்ல இருக்கிறேன். உண்மையிலேயே நல்ல அது அக்கறையோடு நீங்க கேட்டு அதைப்படி பின்பற்றி வந்த இன்றையிலிருந்து சினத்தை தவிர்த்த வாழ்க்கை பெறலாம். இது உண்மை. இது நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான அன்பர்கள் இதை கேட்டு பயின்று பயன் பெற்றவர்களை எல்லாம் நான் கண்டிருக்கேன் வாழ்க்கையில. அன்பர்களே, சினம் என்பதை பற்றி எந்த தத்துவ ஞானியும் அதை எடுத்து கூறாதவர்கள் இல்லை. அதனுடைய கேடுகளை பற்றி சாதாரணமாக உங்களுக்கெல்லாம் கூட சினம் எவ்வளவு கொடியது என்றது தெரிந்திருக்கும். இருந்தாலும் அதை பற்றி முழுமையாக சிந்தனை செய்து அதை நாம் சினத்தை தவிர்த்த வாழ்வை பெறணும் என்ற ஒரு பயிற்சி வேணும் இல்லையா? அதற்கு இன்றைக்கு சந்தர்ப்பத்தை நாம் பயன்படுத்திக் கொள்ளலாம். வள்ளுவ பெருமான் சினத்தை பற்றி ஒரு கவி கொடுத்திருக்கார். சினமெனும் சேர்ந்தாரை கொல்லி இனமெனும் ஏமப்புனையை சுடும் என்று கவி. சினமெனும் சேர்ந்தாரை கொல்லின்னா யாரை சினம் சேர்ந்து இருக்கிறதோ அவர்களை அழித்துவிடும். அதுக்கு அடுத்ததுன்னா இனமெனும் ஏமப்புனையை சுடும். இனம் என்றால் உறவு. இந்த உறவில் உள்ள பொன் போன்ற என்று சொல்றார். ஏமம் என்றால் பொண்ணு, பொண்ணு. ஏமப்புனை பொன் போன்ற நட்பு, எந்த நட்பையும் அது அழித்துவிடும். அப்போ தன்னையும் அழித்துவிடும், தனக்கு ஏற்ற நண்பர்கள் உறவையும் கெடுத்துவிடும் என்ற போது இந்த இரண்டையும் கெட்டு கெடுத்து கொண்ட பிறகு மனிதனுக்கு என்ன இருக்குது வாழ்வு? அப்படி சிந்திக்கிற போது நாம் சினத்தை பற்றி தெரிந்து கொண்டு சினத்தை ஒதுக்கித்தான் வைக்க வேண்டும். அதற்கு நாம் ஆராய்ச்சியை தொடங்குவோம். சினம் எழும்போது என்ன என்ன லட்சணங்கள், என்ன என்ன குறிப்புகள் விளைவுகள் வருது என்பதை முதல்ல நாம் தெரிஞ்சு கொள்வோம். முதல்ல அதனுடைய சினத்தினுடைய கேடுகளை தெரிந்த பிறகுதான் அப்புறம் ஆராய்ச்சி செய்து இது தேவையா தேவையில்லையா என்றதுக்கு முடிவெடுத்தால் அந்த முடிவு நிற்கும். அதற்காக தெரிந்து கொள்ள வேணும். சினம் எழும்போது நம்முடைய ஜீவகாந்த ஓட்டத்துல எழுந்திருக்கக்கூடிய மன அலை விரைவு அதிகம். அதாவது பதினாலுல இருந்து நாற்பது வரைக்கும் ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய சாதாரணமான அலை முப்பது முப்பத்தஞ்சு நாற்பது கூட நெருங்கிடும். நாற்பதுலயே கொஞ்ச நேரம் இருக்குதுன்னு வச்சுங்க யாருக்காயிலும், அதுக்குள்ள ஹார்ட் க்ளோஸ். அந்த நாற்பதுக்கு மேல போன அந்த அளவுக்கு கொண்டு போகும் உணர்ச்சிமயமான எல்லா எண்ணங்களும். அதே போலதான் சினம் கூட. அத அப்படி போகும்போது என்ன ஆகுதுன்னா, மனச்சூழல் விரைவு அதிகரிக்க அதிகரிக்க நம்முடைய ஜீவகாந்த சக்தி எக்ஸாஸ்ட் ஆயிடும், அதாவது செலவாயிடும். நமக்கு ஒரு நூறு யூனிட் இருக்குதுன்னு வச்சுங்க, நூறு யூனிட்ல ஒரு சினம் ஏற்பட்டதுன்னா கிட்டத்தட்ட நாற்பது யூனிட்டுக்கு போடுது. அப்ப என்ன இருக்குது, அறுபது யூனிட் தான் இருக்குது, போராது. அந்த நூறு யூனிட்டும் இருந்தாதான் உடல் இயக்கங்கள் எல்லாம் சரியா, எல்லா உறுப்புகளும் சரியா நடக்கும், மன இயக்கமும் சரியா இருக்கும், நினைவு நல்லா இருக்கும். என்ன சிந்தனை செய்யணும் என்றாலும் அந்த சிந்தனைக்குரிய அழுத்தம் வரும். அதனால மனிதனுக்கு உடனே ஒரு இழப்பு வரும். இழப்பு, அந்த இழப்பு என்னன்னா, இப்போ நூறு யூனிட்ல இருந்து நாற்பது யூனிட்டுக்கு வந்துட்டு போச்சு. மிச்சமெல்லாம் அந்த அழுத்தம் போன உடனே இயற்கை என்ன ஆகுது, நம்ம உடல்ல தானாகவே அதை உற்பத்தி செய்ய ஆரம்பிக்குது. எவ்வளவு இழந்துட்டும் மனிதன் செய்யக்கூடிய தவறுகளை எல்லாம் இறைவன் திரித்து கொண்டே இருக்கிறான். அதுதான் இறைநிலைக்கும் மனிதனுக்கும் உள்ள தொடர்பு. என்ன தவறு செய்தாலும் அந்த தவற்றிலே இருந்து அவனை மீட்டு அதை திருத்திக் கொண்டே இருப்பதுதான் இறைவனுடைய செயல். அப்படி பார்க்கிற போது இவன் எழுந்துட்டா சினங்கொண்டு அதை புதுப்பிக்கணும். அப்ப எப்படி புதுப்பிக்கிறது என்று சொன்னா, இந்த உடல்ல உயிர் சக்தி என்று நுண்ணிய பரமாணுக்கள் ஓடிக்கொண்டே இருக்குதே இல்லையே சுற்றி, அதுதான் சூக்கும சரீரம்னு சொல்றோம். அந்த சூக்கும சரீரம்னா எடுத்து காட்ட முடியாது, இல்லை என்று சொல்ல முடியாது, அததான் சூக்குமம்னு சொல்றது. அந்த மாதிரி கண்ணுக்கு தெரியாத புலனுக்கு எட்டாத ஓடிக்கொண்டே இருக்குது நம்ம உடல்ல. அதைத்தான் உயிர் என்று சொல்றோம், சூக்கும சரீரம்னு சொல்றோம், ஆஸ்ட்ரல் பாடின்னு சொல்றோம்.
இந்த ஆஸ்ட்ரல் பாடியில ஒவ்வொரு துகளும் விரைவாக சுழன்று கொண்டிருக்கிறதா, அந்த சுழற்சியில இறைவெளியானது சூழ்ந்தழுத்தி கொண்டிருக்கிற போது அங்கிருந்து அதனுடைய ஃபிரிக்ஷன், அதாவது உரசல் ஏற்பட்டு அந்த உரசலிருந்து வரக்கூடிய அலைதான் காந்த அலை. உடல்ல ஏற்படுற போது ஜீவகாந்தம் என்றும், பிரபஞ்ச வெளியில ஏற்படுற போது வான்காந்தம்னு சொல்றோம். அந்த காந்த அலைதான் எந்த இடத்திலையும் உருவங்களாக, அதாவது அழுத்தமாக, ஒளியாக, ஒலியாக, சுவையாக, மணமாக மாறி செலவாய்க்கொண்டே இருக்கிறது. அதே போல நம்ம உடல்லையும் அப்படி மாறிக்கொண்டு இருக்கிறது. இப்போ அந்த சுழற்சியை அதிகரிச்சாதான் ஜீவகாந்த சக்தி அதிகரிக்கும். அதனால இறைநிலையானது ஒவ்வொரு நுண்ணிய அந்த விண்துகளை அதிகமாக இயக்கும், சுழல் விரைவு அதிகரிக்குது தானாகவே, ஆட்டோமேட்டிக். அதனால சுழல் விரைவு அதிகமாக ஆக நமக்கு அது சார்ஜ் செய்து கொடுத்துடும். ஆனாலும் இந்த சுழல் விரைவு அதிகமாகி உங்களுக்கு சினத்தினால உயிர் சக்தி இழந்துடுற போது என்ன நடக்குதுன்னு பாருங்க. இந்த சுழல் விரைவு அதிகமான ஒரு விண்துகளை இன்னொரு விண்துகள் தள்ளி நிறுத்துறது தானாகவே எதிர்ப்பு அலை விலக்கும் சக்தி உண்டாகுது ஒவ்வொரு அணுவுக்கும். அப்ப அந்த விலக்கும் சக்தியினால நம்ம உடல் வரையில இருக்கக்கூடிய சூக்கும சரீரம் சரீரம் அந்த விலக்கு ஆற்றலால எக்ஸ்பேண்ட் ஆகுது, அதாவது விரிவு அடைகிறது. விரிவு அடைகிறதுன்னா உடலை விட தாண்டி போறது. உடலை விட தாண்டி போனா நம்ம உடல் இங்க இருக்குது, இது வரைக்கும் உள்ள இருக்கக்கூடிய சூக்கும சரீரம் விரிந்து போச்சுன்னா விரிந்தது மறுபடியும் சுருங்காது. ஏன்னா உள்ள போறதுக்கு டியூப் கிடையாது, அதுக்கு வெளியில போனா காத்துல வந்துடுது. அதனால வெளியே போன அந்த சூக்கும சரீரத்தினுடைய ஒரு அளவு மீண்டும் உட்புகாது. அததான் உதாரணத்தோட சொல்றாரு ஒரு சித்தர். கறந்த பால் முளை புகா, கடைந்த வெண்ணெய் மோர் புகா, உடைந்த சங்கி நோசையும் உயிர்களும் உடற்புகா என்று சொல்லுவாங்க. அதனால அது உள்ள போகாது. அப்போ ஒரு சினம் ஏற்படுற போது எத்தனை அளவுக்கு நம்முடைய சூக்கும சரீரம் விரிவடைந்ததோ, உடலை தாண்டி போயிட்டோ, அது மீண்டும் திரும்புவதில்லை என்று சொன்னா அவ்வளவும் நஷ்டம்.
அப்போ ஒரு மனிதனுக்கு நூறு யூனிட் சக்தி, உயிர் சக்தி இருக்குதுன்னு சொன்னா அதுல பத்து வெளியேறி போச்சு, இருபது வெளியேறி போச்சுன்னு சொன்னா அந்த அளவுக்கு அவனுக்கு உயிர் சக்தி குறையுது. அப்போ உயிரிழப்பு முதல்ல உண்டாயிடுது. அந்த உயிரிழப்பு உண்டாகிற போது என்ன என்னென்ன நிகழுதுன்னு பாருங்க. அந்த எக்ஸ்பான்ஷன் விரிவடைகிற காலத்துல மேல் பக்கம் விரிவடைறது தான் உடனே நடக்கும். ஏன்னா லைட்டர் திங்ஸ் வந்து, அதாவது லேசான பொருட்கள் எல்லாம் மேல் பக்கம் நோக்கி தான் ஓடும். அப்படி ஓடுற போது மூளையை தாக்கும். மூளையை தாக்குற போது அந்த மனிதனுக்கு என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாது என்ற அந்த நிதானம் தவறி போகுது. அதனால வன்முறையான செயல்கள் எல்லாம் கூட அப்போ உண்டாகும். முதல் என்ன, மூளையினுடைய செயலை கெடுத்து விடுகிறது. அதன் பிறகு அதே விரிவாக்கம் இன்னும் என்ன செய்யுது பாருங்க, உடலுக்குள்ளாக ரத்த ஓட்டத்திலையும் கலந்து விரியுது. விரிகிற போது ரத்த நாளங்கள் எல்லாம் விரிகிற போது பிளட் பிரஷர் உண்டாகுது. பிளட் பிரஷர் உண்டான நரம்புகள் எல்லாம் துடிக்க ஆரம்பிக்குது, இருதயம் படபடப்பு உண்டாகும். நீங்க யாருக்கும் சினம் வர்ற போது பாத்தீங்கன்னா இருதய படபடப்பு, அந்த சினத்தின் அளவுக்கு ஏற்றவாறு இருதயம் படபடப்பு உண்டாயிடும். எங்கேயோ போய் பார்க்க வேணாம், உங்களுக்கு சினம் வர்ற போதே நீங்க தெரிஞ்சுக்கிட்டு இருக்கலாம். ஆனா அப்ப இந்த எண்ணம் வராது, அதை பார்த்து பார்க்கணுன்ற எண்ணம் வராது, அதனால தெரிஞ்சுக்கிறது இல்லை. அப்போ அந்த மாதிரி பிளட் பிரஷர் அதிகமாகும். இது இருதயத்தை பாதிக்கும். இருதயத்திலிருந்து ரத்தம் ஓடு பாருங்க உடல்ல, எல்லா நரம்பு குழாய்களையும் பாதிக்கும். அப்போ உடல்ல அது கேடு செய்யாத இடமே இல்லை. அத்தகைய கெடுதல் உடல்ல வந்து அடிக்கடி இப்படி சினம் கொள்றோம்னு வச்சுக்க, அந்த சினத்தினுடைய காரணமாக எப்படி இருக்கும், அடிக்கடி இதே சினம் கொண்டு கொண்டு உடலை கெடுத்து கொண்டே இருக்கிறான் என்று சொன்னா அதுல இருந்து வரக்கூடிய எந்த பகுதி வியாதியா இருந்தாலும் அது அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். அதுல இருந்து நமக்கு துன்பம் தான், அவனையும் அழிச்சிடும், மரணம் கூட ஏற்படும். வியாதியின் காரணமாக நீடிச்சதுன்னா மரணமும் ஏற்படும். இது ஒன்று. இதனால யாரை சினம் சேர்ந்ததோ அவர்களை அழித்துவிடும் என்பது சரியா போச்சா? இதை தெரிந்து கொண்டோம். அடுத்தது என்ன கவியில, ஏமப்புடையை சுடும் புன் போன்ற உறவையும் அழித்துவிடும் என்று சொல்றாரு. அப்போ யார் பேர்ல ஒரு மனிதனுக்கு அடுத்தடுத்து சினம் வருகிறது என்று நீங்க சிந்தனை பண்ணி ஆராய்ச்சியோட கவனிச்சு பாருங்க.
என்ன உண்மை? யார் ஒருவர் ஒருவர் நலத்துக்காகவே தன்னை அர்ப்பணித்துக் கொண்டு காலையிலிருந்து மாலை வரைக்கும் அவர்களுக்கே தொண்டு செய்கிறார்களோ, அவர்கள் நலத்தையே விரும்பி வாழ்கிறார்களோ, அவர்கள் பேர்ல தான் மனிதனுக்கு அடுத்தடுத்து சினம் உண்டாகும். இது நன்றி கெட்ட செயல் இல்லை, அது இயற்கையாகவே அந்த மாதிரி தான் உண்டாகுது. சினம் யாராண்ட உண்டாகுதுன்னு சொன்னா, யார் அவர் நன்மைக்காகவே வாழ்ந்து கொண்டு எல்லாம் செய்யறாங்களோ அவங்க பேர்ல தான் அடிக்கடி சினம் உண்டாகுது. அப்போ ஒவ்வொரு தடவையும் சினம் உண்டாகிற போது மனதுக்கு துன்பம், வருத்தம். இப்படி அடிக்கடி வருத்தம் ஏற்பட்டு கொண்டே இருந்தால் அந்த நட்பு எங்கே நிலைக்குமா, நீடிக்குமா? அந்த நட்பு கெட்டு போகும். இதனால்தான் தன்னையும் அழிச்சு விடுது, தனக்கு உரிய பொன் போன்ற தூய்மையான ஒரு நட்பையும் அழித்து விடுகிறது என்று சொல்றாங்க. இதை தெரிந்து கொண்ட பிறகு உட்கார்ந்து ஆராய்ந்து பாருங்க, இன்னும் இந்த சினம் எனக்கு தேவையா? பல வகையில சிந்திச்சு பாருங்க. நமக்கு எத்தனை தடவை சினம் வந்தது, என்னென்ன செய்தோம், அதனால லாபம் என்ன, நட்டம் என்னன்னு பாருங்க. ஒன்னும் இல்லை, நட்டம்தான். ஆகையினால இனிமே இந்த சினம் தேவைதானா? தேவையில்லைன்னு முடிவு வரும். ஆனா தேவையில்லைன்னு முடிவு வந்துட்ட பிறகு கூட மனிதன் அதை உடனே விட்டுட முடியுதான்னா முடியறதில்லை. ஏன்னா மனிதனுக்கு ஒரு வீக்னஸ் உண்டு. என்னன்னா பழக்கத்துக்கு அடிமையாயிட்டான், பழக்கத்தையும் விடமாட்டான், அது தேவையில்லை மாத்திரம் நினைக்கிறானே அந்த நினைவையும் மறக்க மாட்டான். பழக்கத்தையும் விடமாட்டான், விளக்கத்தையும் மறக்க மாட்டான். இது ரெண்டுக்கு இடையில போராடி கொண்டிருக்கக்கூடிய ஜீவன் மனிதன் தான். அப்படி பார்க்கிற போது அது தெரிந்த பிறகு கூட அதை விட முடியறதில்லை. ஆனால் முறையான பயிற்சியை நான் செய்துட்டோம்னு வச்சுங்க, கட்டாயம் அன்று முதல் கொண்டே அந்த சினத்தை தவிர்த்து விடலாம். அந்த முறையான பயிற்சியை நான் செய்து பார்த்து என்னை போல நூற்றுக்கணக்கானவர்களுக்கு இந்த பயிற்சி அளித்து அவர்களையும் வாழ்க்கையில பின்பற்ற செய்து பார்த்து விளைவை கண்டு எடுத்த முறை ஒன்றை இப்ப நான் எல்லாருக்கும் சொல்றேன். என்ன செய்யணும்னா, இது பயிற்சி. இந்த பயிற்சிக்கு இதுக்காக பெரிய அளவுக்கு நீங்க ஒன்றும் முயற்சி எடுக்க வேண்டியதில்லை. ஒரு நாளைக்கு ஒரு ஒரு அரை மணி நேரம் டைம் வச்சுட்டு உட்கார்ந்துங்க. ஒரு பேப்பர் பென்சில் வச்சுக்க வேண்டியது. யார் யார் பேர்ல எனக்கு சினம் உண்டாகுதுன்ட்டு எழுதிடுங்க. சுமார் ஒரு பனிரெண்டு பேர் வர்றதுன்னு வச்சுங்க.
அடுத்தடுத்து எனக்கு சினம் இந்த பனிரெண்டு பேர் மேலதான் வருது. எழுதிட்டீங்களா? அதன் பிறகு மீண்டும் அதை பார்க்கணும். இதுல யார் முக்கியமானவங்க, யார் பேர்ல அடுத்தடுத்து சினம் வருதுன்னுட்டு பாத்தீங்கன்னா அதுக்கு நம்பர் ஒன்னு, ரெண்டு, மூணுன்னு அந்த சீரியலைஸ் பண்ணிடுங்க. முதல்ல யார் யார் பேர்லன்ற போது எல்லார் பேரும் வரும். ஆனா ரெண்டாவது ரொம்ப முக்கியமானவங்க வரிசையப்படியா வரும். அப்படி வந்து எழுதிட்டீங்கன்னா இப்போ நீங்க பயிற்சிக்கு தயாராயிட்டீங்க. இந்த ரெண்டாவது சீரியலைஸ் பண்ணீங்களே, அதை எடுத்து மீண்டும் ஒரு அதே பேப்பர்ல இன்னொரு பக்கம் எழுதி கொள்ளுங்க. ஒன்று, ரெண்டு, மூணு. நான் இந்த பயிற்சியை உலகிலே உள்ள எல்லா இனத்தவர்களுக்கும் எல்லா நாட்டவருக்கும் கொடுத்துருக்கேன். ஏன்னா இப்ப நீங்களெல்லாம் வெளியில போனா அந்த நாட்டில் உள்ள விசேடங்கள் என்னென்ன என்றதை பார்க்கறது தான் டூரிஸ்ட் மாதிரி போவீங்க. ஆனா நான் அப்படி இல்லை. அவரவர்கள் அந்தந்த நாட்டு மக்களுடைய குணாதிசயங்கள், அவருடைய கல்ச்சுரல் ஒரு மதிப்பு, பண்பாட்டினுடைய மதிப்பு, இதை அறிந்து கொண்டு அவர்களுக்கு திருத்தத்துக்கு வேண்டிய ஒரு உதவி செய்யறதுக்கு தான் போறேன். அதனால இந்த பயிற்சியை கொடுத்துட்டேன். எல்லாம் எழுதிட்டாங்கன்னு வச்சுங்க. நான் வந்து ஒரு டெஸ்ட் பண்ணணும்னுட்டு அதை பார்க்கிறேன். பரீட்சை என்ன, ஒருத்தரை பார்த்து, ஐயா நீங்க எழுதிட்டீங்களா? சரி எழுதிட்டேன். ஏதோ தயவு செய்து அந்த எழுதின சீட்டை அப்படி கொடுங்க கேட்பான். கொடுத்துருவாங்க. அது பார்த்தா நான் கேட்கறது, இந்த முதல் ஆள் நம்பர் ஒன்னு போட்டிருக்கீங்களே அது யாருங்க? அவர் ஆண் பிள்ளையா இருந்தா என் மனைவிங்க என்னுவார். சரி, அது பெண் பிள்ளையா இருந்தா இது மேல இருக்கிறது என் கணவருங்க. உலகம் முழுவதும் நான் சுத்தி பார்த்ததுல எண்பது பெர்சன்ட் கணவன் மனைவி இந்த ரெண்டு பேர் மேலதான் சினம் கொள்வது ரொம்ப அதிகமாக ஆபத்தில் இருக்குது. இந்த இரண்டு பேருடைய உறவு எவ்வளவு மதிப்புடையதுன்னு பாருங்க. இந்த மதிப்புடைய உறவு இந்த லேசான, அதாவது அலட்சியத்தினால அந்த உறவு பாதிக்கப்படுது அல்லவா? பல தடவை ஒருவருக்கு அந்த இழிவான, அதாவது மனதுக்கு துன்பத்தை கொடுத்துக்கிட்டே இருந்தா அந்த உறவே இருக்கும். ஆனா செல்லடித்த போத்தவ மாதிரி உள்ள ஒண்ணும் இருக்காது. அந்த மாதிரி உறவு கெட்டு போகும். அதனால இத பயிற்சியில கொண்டு வரணும். நீங்க என்ன பண்ணணும், ஒரு நாளைக்கு மறுநாளைக்கு உட்கார்ந்துக்குங்க, ஒரு பத்து நிமிஷம் எடுத்துக்கோங்க.
அந்த முதல் நாள்ல முதல் பேர் எடுத்தீங்களே, அந்த பேர் உடைய ஆள் அவர்களுக்கு எனக்கும் இந்த உறவு ஏற்பட்டு எத்தனை காலமாச்சு, இந்த காலத்துல அவர்கள் எனக்கு ஆற்றியுள்ள தொண்டு, நன்மைகள், மகிழ்ச்சி என்ன எல்லாம் பார்க்கணும். அப்ப பார்த்தா எத்தனையோ சந்தர்ப்பத்துல அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய இன்பமோ மகிழ்ச்சியோ நன்மைகளோ நினைவுக்கு வரும். இவ்வளவு நல்ல நன்மையே நமக்கு செய்தவர்கள் பேர்ல நான் சினம் கொள்வது, அலட்சியம் பண்ணுவது, மனம் வருந்த செய்வது சரியா இல்லை. இன்று முதல் கொண்டு நான் இந்த அம்மையார் பேர்ல இல்ல இந்த ஐயா பேர்ல நான் சினம் கொள்ளவே மாட்டேன் என்று அந்த நுண்மையான அறிவு நிலையில ஒரு சங்கல்பம் எடுத்துக்கொள்ளுங்க. பல தடவை அவர்கள் உள்ள அவர்கள் முகத்தை மனதுக்குள்ள கொண்டு வந்து, நான் இதுவரைக்கும் தப்பு செய்துட்டேன், இனிமே அந்த தவறு செய்யவே மாட்டேன், உன் பேர்ல நான் சினம் கொள்றதே இல்லை. அடுத்தபடியாக சினம் கொள்றது ஒன்று, ஆனா எந்த சந்தர்ப்பத்துல எந்த மாதிரியான சூழ்நிலையில என்ன சொன்னாங்கன்னா அப்போ சினம் வருது அந்த மறுபடியும் எண்ணி பாருங்க. அந்த மாதிரியான சந்தர்ப்பம் வர்ற போதெல்லாம் உஷாரா கவனிச்சுட்டே இருந்து, இங்கதான் நான் வழி வழிக்கு விழுந்து விடுறது பழக்கம், நான் விழமாட்டேன், அவங்க என்ன சொன்னாலும் சரி, அவங்க என்ன செய்தாலும் சரி, நான் சினம் கொள்ள மாட்டேன் என்று தீர்மானம் பண்ணிக்கொண்டு அந்த மாதிரியான நிலைமைகளை நீங்க கடந்து நிக்கிறதுக்கு ஒரு ரெண்டு மூணு தடவை பயிற்சி வந்துட்டுன்னு வச்சுங்க, எந்த சமயத்திலையும் அவர்களை நினைக்கும் போதெல்லாம் இந்த எண்ணங்கள் வரும். அவர்களை பார்க்கும் போது, அவர்களோட பழகும் போதெல்லாம் இந்த எண்ணங்கள் முன்ன வந்து நிற்கும். அதுல இருந்து சினம் தவிர்க்க வேணும் என்று எடுத்த முடிவு வெற்றிகரமாக முடியும் என்று என்னுடைய அனுபவம். அதுக்கு அதுக்கு அடுத்தது ஏழு நாளைக்கு ஒருத்தர் பேர்லயும் செய்யுங்க, அவர் பத்து பத்து நிமிஷம் அல்லது அஞ்சு அஞ்சு நிமிஷம். ஆனா ஒரு ரெண்டு நாளைக்கு போன மூணாவது நாள்ல இருந்து ரொம்ப இன்பமா இருக்கும். ஏன்னா அவங்க செய்த நன்மைகள் எல்லாம் கவனிச்சு பார்க்க முடியுதப்போ, அதோட தினசரி வாழ்க்கையில இப்ப ஏற்பட்டவர்களுக்கு நான் செய்த தீங்கு இப்படி, இப்போ நான் திருந்தி வர்றேன் என்ற போது அதில் ஏற்படக்கூடிய சந்தோஷமும் இருக்கும். அதன் பிறகு ஏழு நாள் ஆன பிறகு எட்டாவது நாளைக்கு ரெண்டாவது போட்டிருக்கீங்களே நம்பர், அந்த ஆளை எடுத்துக்கொண்டு அவர் பேர்ல ஒரே ஒரு நாள் அந்த பயிற்சி செய்தா போதும், பத்து நிமிடம். ஏன்னா முதல்ல ஏழு நாள் செய்துட்டதுனால அந்த பயிற்சியினுடைய தன்மையெல்லாம் பயனெல்லாம் இப்ப உங்களாண்ட இருக்குது. அதனால ஒரு எந்த ஆளு மனதில் வைத்துக்கொண்டு பத்து நிமிடம் அந்த பயிற்சி செய்தா போதும். அப்படி ஒரு நாளைக்கு ஒருத்தராக மற்ற பன்னிரெண்டு பேர்ல முதல்ல ஒருத்தருக்கு ஒரு வாரம் போச்சு, பதினோரு பேருக்கு பதினோரு நாள், பதினொன்னு ஏழும் பதினெட்டு நாளுக்குள்ளாக கம்ப்ளீட்டா யார் பேர்லையும் சினம் வராத ஆக்கி கொள்ளலாம். நீங்க பயிற்சி செய்த ஆளு தான் இப்ப பாக்குறீங்க. அதனால யார் பேர்லையும் சினம் வராது. அதுவே உங்களுடைய அறிவாட்சி தரமாக மாறிவிடும். அதுவே பண்பாட்டு தன்மையாகவும் மாறிவிடும். அதுல இருந்து சினம் தவிர்த்து விட்டால் மற்ற எல்லா துர்க்குணங்களும் மாறிவிடும். மனிதனுக்கு அன்பும் கருணையும் தானாகவே ஜொலிக்க ஆரம்பிக்கும். அதிலிருந்து வாழ்க்கை மகிழ்ச்சிகரமாக, இன்பமாக, இன்னும் நிறைவாக நிறைவாக யாருடன் நட்போடு இருப்பவர் இருப்பதாக அமையும் என்று கூறி இந்த பயிற்சி செய்து வாழ்க்கை வளமாக்கி கொண்டு நீங்களும் வாழணும். இந்த பயிற்சியின் மூலமாக நீங்க பெற்ற வெற்றி, உங்களுக்கு ஒரு குழந்தை உண்டாகுமேயானால் அந்த குழந்தையும் கருவில் திருவுடையார் என்ற முறையில அவர்களுக்கு உன்னுடைய பயிற்சியினுடைய பலன் வாழ்க்கையில பார்க்கலாம் என்று கூறி நீங்கள் அனைவரும் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், மெஞ்ஞானம் இவற்றில் ஓங்கி சிறப்பாக வாழ வேண்டும் என்று வாழ்த்தி உரையை நிறைவு செய்கிற. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.